சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And David behaved himself wisely in all his ways, and the Lord was with him. 1 Samuel 18:14.
మరియు దావీదు సమస్త విషయములలో సుబుద్ధి కలిగి ప్రవర్తింపగా యెహోవా అతనికి తోడుగా నుండెను. సమూయేలు మొదటి గ్రంథం 18వ అధ్యాయం 14వ వాక్యం.
தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். 1 சாமுவேல் 18:14. அன்பின் தேவ பிள்ளைகளே, நம் புத்திமானாய் நடக்கத்தக்கதாக தருணங்களை தேவன் வகுத்து கொடுக்கிறார். அந்த நாட்களிலே நாம் புத்திமானாய் நடக்க வேண்டும். நெருக்கமும் நிந்தனையும் தாவீதின் பக்கத்திலே இருந்தது. அநேக ஆண்டுகள் சவுல் அவரை துரத்தி கொண்டு இருந்தார். ஆனால் தாவீது எல்லா காரியத்திலும் புத்திமானாய் நடந்தார். அவர் சவுலை கொல்லத்தக்கதாக சூழ்நிலைகள் ஏற்பட்ட போதிலும் அவர் சொன்ன ஒரு காரியம் அநேகருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. தேவன் அபிஷேகம் பண்ணின மனிதனுக்கு விரோதமாய் நான் செயல்படலாமா என்பது. ஆமாம், நிச்சயமாய் தாவீதோடு கூட தேவன் இருப்பதற்கு காரணம் இதுவே. எல்லாம் காரியத்திலும் புத்திமானாய் நடக்கின்ற ஒரு மனிதனோடு கூட நிச்சயம் தேவன் இருப்பார். நாம் எப்படி நடக்கின்றோம் என்பதை ஆராய்ந்து பார்த்து புத்திமானாய் நடக்கத்தக்கதாக தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி தரை மட்டும் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.